வணக்கம். Tirupur Homes யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டே கால் சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிற ஒரு புது வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் மொத்தம் ஆயிரம் சதுர அடியில் இரண்டே கால் சென்ட் லேண்டில் வீடு அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு வடக்கு பார்த்த சைட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரியே வீடும் கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டுங்க. போர், நிலத்தொட்டி அப்படிங்கிற எல்லா ஆப்ஷன்லையும் வீடு வந்துடுது. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு காத்தோட்டத்துக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி மாடி படிக்க போகிறதுக்கான ஸ்டெப்ஸு, ஃப்ரண்ட் எலிவேஷன் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கும். வால் டைல்ஸ் இல்லாமல் உங்களுக்கு ஃபுல்லாகவே பெயிண்டிங்லேயே கவர் பண்ணியிருக்கிறாங்க. போர்ட்டிக்கோக்கான டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இரண்டு bedroom, hall, kitchen attach bathroom அந்த டைப்பில் வர்ற வீடுங்க. ஒரு லோ பட்ஜெட் வீடு. வீட்டோட விலை என்னென்னு உங்களுக்கு கடைசியில் சொல்கிறோம், பாருங்கள். உங்களுக்கு அதே மாதிரி நிலக்கதவும் பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. வித் உங்களுக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப்போர்டு கூட வந்துருங்க. Cupboard work, bedroom, hall, kitchen அப்படிங்கிற எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கப்போர்டு ஒர்க்கும் வந்துடும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் வீடும் கொடுத்து கப்போர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. ஃபுல்லாகவே கிச்சன் ஃபுல்லாகவே மாடல் கிச்சன் மாதிரி உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. கிச்சன் மேலே ஸ்லாப்பில் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. இது வந்து டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் மட்டும் அட்டாச்சு பாத்ரூமுங்க. வெளியில் ஒரு அவுட்ரு பாத்ரூம், போர் வசதியோடு இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் இரண்டே கால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா தாங்க. கபோர்டு கூட சேர்த்து ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். சுற்றி காம்பவுண்ட் ஸ்டோரும் கொடுத்துருக்குறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க. இருபத்தி ஏழு லட்ச ரூபா நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்து நம்பியூர் போகக்கூடிய ரோட்டில் குட்டக்கருப்பராயன் கோயில் கிட்ட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தி ஏழு லட்ச ரூபா அந்த வீட்டோட விலை சொல்கிறாங்க. ரேட் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த வீடு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹாலோ பிளாக்கில் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரியுற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட்டு வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் தெரியுற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.